ப்ரோ வந்து புதுசாக யாராவது யூடியூப் சேனலில் வீடியோ பார்த்தா லைக், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ. வந்து சாயங்காலம் வந்து நாட்டுக்கோழி கூட்டில் ஏதாவது முட்டை எதுவும் இருக்கும்னு பார்க்க வேண்டி தான் ப்ரோ போனேன். வேலைக்கு போய்ட்டு வேறு ஊருக்கு வந்துட்டேன். இதில் உள்ள ஒரு கோழி வந்து அடையில் இருக்கும் ப்ரோ. சரி, அதில் ஏதாவது முட்டை இருக்கும்னு பார்க்கணும் ப்ரோ. இந்த கோழிட்ட ஒரு 3 முட்டை இருக்கும் ப்ரோ. பார்த்துருங்க, முன்னாடி நான் எடுத்துக்காட்டேன். நான் ஏமாற்றியெல்லாம் வீடியோ போட மாட்டேன் ப்ரோ. சும்மா நமக்கு பிடிச்சதை நம்ம பண்ணுவோம் ப்ரோ. இனி இதை வீட்டுக்குள்ளே கொண்டு வச்சுட்டு வீட்டில் ஒரு 2 முட்டை இருந்து ப்ரோ. ரெண்டு கூட்டிலையும் எத்தனை முட்டை இருக்குன்னு இந்த பார்த்து அதுக்கப்புறம் இந்த வாரம் அடை வைக்கணும் ப்ரோ. ஏற்கனவே அடை வச்சதெல்லாம் கொஞ்சம் ஃபெயிலியர் ஆகிட்டு மாறிவிட்டு இந்த ட்ரிப்பால் ஒழுங்காக அடை வைக்கணும்னு சொல்லி நான் முட்டையெல்லாம் எடுத்து வைக்கேன் ப்ரோ. இதில் 2 முட்டை இருக்குது. எப்போ உள்ள முட்டைன்னு எனக்கே தெரியலை, வீட்டில் இருந்தது. இன்னைக்கு உள்ள முட்டையெல்லாம் இதில் எடுத்து வைக்கேன் ப்ரோ. ஆனால் இப்போ வந்து வேறு என்ன முட்டையும் வேறு விலைக்கு கொடுக்கல ப்ரோ. முன்னாடியெல்லாம் முட்டை தான் விலைக்கு கொடுப்பேன். இப்போ எனக்கு அடை வைக்கிறதுக்கே கோழிக்கு முட்டை இல்லை ப்ரோ. ஏன்னா எனக்கு கோழி மேக்ஸிமம் எல்லாமே அடையில் தான் ப்ரோ இருக்கும். அதனால் கயிறை வச்சு தான் கட்ட வேண்டியதாக இருக்குது. இல்லை வீட்டுக்குள்ளே தவிடு இருக்குது ப்ரோ, அது வேறு போய் கோழியை தின்றோம். அதுக்காண்டி தான் ப்ரோ. இதை இனி கோழி கூட்டுக்குள்ளே முட்டை இருக்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் எனக்கு கோழி இறைய வைக்கணும். எல்லா கோழியும் நான் எப்படி நிற்கணும் பாருங்கள் ப்ரோ, இறைக்காண்டி. இந்த கொய்யா மரம் வேறு தாழ்ந்துருக்கு. நான் அவ்வளோ கோழியை நான் நிற்க ப்ரோ. இனி அப்படியே குனிஞ்சு எடுத்து அடுத்த கூட்டில் போய் பார்க்கணும் ப்ரோ, ஏதாவது முட்டை இருக்குவானு. மணி வேறு 6 ஆகுதா, வேறு கோழிக்கு வேறு என்ன இற வைக்கல வீட்டில். இந்த மரக்கூட்டில் நான் ஒரு முட்டை வர இல்லை ப்ரோ. சரி அப்படியே இந்த கூட்டுக்குள்ளேயும் வரும் ப்ரோ. வேறு லெவலு ப்ரோ. நானே வீடியோ பார்த்து கொஞ்சம் ஷாக் ஆகிட்டேன் ப்ரோ. எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமாயிட்டு. அம்மா வலியெல்லாம் கொத்துது ப்ரோ. ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு ப்ரோ. நான் இதில் ஒரு முட்டையா நான் நினச்சி வர பார்க்கல ப்ரோ. இங்கே பாருங்கள் ப்ரோ, நல்லா எந்த வீடியோவுமே ஏமாற்றி போட மாட்டேன் ப்ரோ. இது பாருங்க ப்ரோ, இந்த கூட்டுக்குள்ளே கரெக்டாக 3 6 7 முட்டை இருக்குது ப்ரோ. 11 முட்டை சேர்ந்துட்டுனா நான் அடை வச்சிருவேன் ப்ரோ இந்த ட்ரிப்பு. இதே மாதிரி இன்னொரு டப்பா எங்கள் வீட்டில் உண்டு ப்ரோ. அதில் தான் இனி முட்டை அடை வைக்கணும். வேறு ஒரு சின்ன ட்ரே மாதிரி ஒன்று எடுத்துகிட்டு வந்தால் ப்ரோ இனி இந்த முட்டையை எடுத்துகிட்டு போகணும். நம்ம முட்டை குலுங்கிட்டுனா வந்து அடை வைக்க முடியாது ப்ரோ, அதுக்காண்டி தான். இனி அடை வைக்கிறது வந்து வீட்டுக்குள்ளே வச்சு தான் ப்ரோ அடை வைக்க. வெளியே வச்சு அடை வைக்கிறது வந்து கோழி அடையில் இருக்கும்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது, அதுக்காண்டி தான். வார்த்தை பார்த்தீங்களா, எப்பண்டா இற வைப்பான் அப்படின்னு நானே வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
இற வச்சுட்டு இன்னொரு வீடியோ எடுப்போம் ப்ரோ. யாருமா இப்போ எடுக்கக்கூடிய வீடியோலாம் இப்போ அப்லோட் பண்ண மாட்டேன் ப்ரோ. நம்ம அடுத்த ஒரு மாதம் கழிச்சு தான் ப்ரோ தங்க வேலைக்கு போயிட்டு ஊருக்கு வர முடியும். அதனால் டெய்லியும் ஒரு வீடியோ வச்சு அப்லோட் பண்ணதுக்காண்டி தான் ப்ரோ வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நான் இருக்கலாம் ப்ரோ. இதை எடுத்துகிட்டு போய் தான் முட்டை இதில் தான் எடுத்துகிட்டு வரணும் ப்ரோ. எங்கள் வீட்டு எல்லாமே பார்த்துருங்க ப்ரோ. அதான் எங்கள் அடுக்களை ரூமு ப்ரோ. வீட்டுக்குள்ளேயே பலகையும் அடிக்க வச்சுருப்பாங்க. இன்னும் ஒரு ட்ரே இருக்குது ப்ரோ, நல்ல ட்ரே. அதை மாற்றி இந்த ட்ரே எடுத்துகிட்டு போவோம் ப்ரோ. முட்டை எடுக்கிறது கோழி இறைக்காண்டியெல்லாம் வெளியே வந்து நிற்கும் ப்ரோ. நம்ம ரெண்டாவது ஒருக்கா இற வச்சு வீடியோ எடுப்போம் ப்ரோ. அதனால தான் சரி அந்த முட்டை அடை வைக்க எத்தனை முட்டை வரும்னு பார்த்துக்கிட்டு வீடியோ எடுப்போம்னு சொல்லி எடுத்துகிட்டு இருக்கேன் ப்ரோ. உள்ள கூட்டுக்குள்ள யாரோ ஒரு கோழி அடையில இருப்பா, அந்த கோழி தான் ப்ரோ அடை வைக்கலான்னு ஒரு பிளான் இருக்கும். இது இப்போ வீட்டுக்குள்ளே போனால் அவ்வளோ பேன் வச்சு ப்ரோ. அதுக்காண்டி தான் சரி எனக்கு சரி தெரியாமல் இருக்கு ப்ரோ. ஏன்னா ஒரு சந்தேகம் ப்ரோ, மழை டைமில் முட்டை அடை வச்சா பொரிக்காதா ப்ரோ? அப்படியே தான் உண்டுனா தெரிஞ்சு கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ. எனக்கு வீட்டில் அப்படி சொல்லி ஆக எனக்கு தெரியலை ஒழுங்கா. இந்த கூட்டு வாசலே மொத்தமாக இவ்வளோ தான் ப்ரோ இருக்கும். நாளைக்கு முட்டை விட்டுனா எப்படியும் ஒரு 11 முட்டை மேலே வந்துடும் ப்ரோ. சரி என்ன எத்தனை பொறிக்கன்னு தெரியலை. சரி எடுத்து அடக்கி வைப்போம் ப்ரோ. சரி தானே ப்ரோ தெரியும். கொஞ்ச நாள் ஆகும் ப்ரோ அடை வச்சோம். அடை வச்சு அடுத்த குஞ்சு சேல்ஸ் பண்ணலான்னு இருக்கேன் ப்ரோ. அப்படி யாருக்காவது கோழி குஞ்சு ஏதாவது விலைக்கு தேவைப்படுனா கமெண்ட் பண்ணுங்கள் ப்ரோ. மெயின் மேக்ஸிமம் கன்னியாகுமரி இந்த சரௌண்டிங்காக இருந்தாலும் ஈஸியாக கொண்டு கொடுத்துரும் ப்ரோ. கொஞ்சம் வெளியேனா எனக்கு கொரியர்லாம் பண்ண தெரியாது, அதனால தான் ப்ரோ. இந்த இவ்வளோ இந்த கூட்டுக்குள்ளே இருந்தது நேற்றுள்ள முட்டையும் இன்னைக்குள்ள முட்டையும் சேர்த்து நிலைக்கும் ப்ரோ. ஆனால் இப்போ தான் எடுக்குங்க. ஆமாம், இதை கொண்டு வச்சுக்கிட்டு தான் ப்ரோ இன்னும் கோழிக்கு இற வைக்கணும். எனக்கு கோழி அவ்வளோ வந்து எப்படி நிற்கும்னு பாருங்க. புதுசாக யாராவது யூடியூப் சேனல் பார்த்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. எல்லா வீடியோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ண பண்ண தான் ப்ரோ அடுத்தடுத்த வீடியோ போட முடியும். நான் வேறு வேலைக்கு போயிடும் ப்ரோ, கிளம்பி எடுத்ததும். பாய் ப்ரோ எல்லாருக்கும். இந்த முட்டையை கொண்டு இதில் அப்படியே வச்சு வீடியோ முடிச்சுக்கிட்டேன் ப்ரோ. அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணுவேன் ப்ரோ. Bye bro.